கனடா அகதி விண்ணப்பதாரரான பங்களாதேஷ் நாட்டை சேர்ந்த நபர் ஒருவர் அமெரிக்க எல்லையை தவறுதலாக கடந்துவிட்டதாக கூறியிருக்கின்றார். அவர் தற்போது கைது செய்யப்பட்டு அமெரிக்காவின் பஃபலோ நகரிலுள்ள ஐஸ் காவலில் வைக்கப்பட்டிருக்கின்றார். கடந்த மே மாதம் தனது நண்பர் கூறிய வழியின்படி மொன்ட்ரியல் அருகே ஒரு கிராமப்புற பகுதிக்கு தங்கச் சென்றபோது தனது ஜிபிஎஸ் வழிமுறையை பின்பற்றி நடந்தபோது தற்செயலாக அமெரிக்க எல்லையை கடந்துவிட்டதாக அவர் கூறியிருக்கின்றார். எல்லை கடப்பது என் நோக்கமல்ல, நான் அமெரிக்காவில் இருக்கின்றேன் என்பதை உணர்ந்ததும் எல்லை காவலர்களிடம் சென்று விளக்கினேன். ஆனால் அவர்கள் என்னை கைது செய்தனர் என்று அவர் குறிப்பிட்டார். அமெரிக்காவின் இமிகிரேஷன் அண்ட் கஸ்டம்ஸ் என்போர்ஸ்மெண்ட் அதிகாரிகள் அவரை மீண்டும் கனடாவுக்கு அனுப்ப முயன்ற போதும் கனடா அதிகாரிகள் அவரை நிராகரித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அகதி விண்ணப்பதாரியின் வழக்கறிஞர் கூறும்போது, தனது விண்ணப்பதாரர் மீண்டும் பங்களாதேஷ் திருப்பி அனுப்பப்பட்டால் அவர் சிறையிடப்படலாம் அல்லது சித்திரவதைக்கு ஆளாகலாம் என்று தெரிவித்தார். இவர் இரண்டாயிரத்து பத்தொன்பது முதல் கனடாவில் வசித்து வந்தார். ஊபர் ஓட்டுநராக பணிபுரிந்தார் என்றும் வழக்கறிஞர் தெரிவித்துள்ளார். சேஃப் தேர்ட் கண்ட்ரி அக்ரிமெண்ட் அடிப்படையில் அமெரிக்காவால் கைது செய்யப்பட்ட அகதியை பதினான்கு நாட்களுக்குள் மீண்டும் கனடா ஏற்க வேண்டியது அவசியம் எனவும், அதன்படி கனடா போர்டர் சர்வீசஸ் ஏஜென்சி அவரை திரும்ப பெற வேண்டும் என கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளதாகவும் வழக்கறிஞர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் விண்ணப்பதாரியின் தாயார் இந்த சம்பவத்தினால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் மன அழுத்தத்தால் பல முறை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் என்றும் சகோதரியும் கல்வியை நிறுத்த வேண்டிய நிலை ஏற்பட்டிருப்பதாகவும் வழக்கறிஞர் தெரிவித்தார்.